வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக மனக்குழப்பத்தில் என்ன மாதிரியான முடிவெடுப்பது என தெரியாமல் பல சூழ்நிலைகளில் அவதிப்பட்டு வந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குது. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், கும்பத்தில் புதனும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்க இருக்காங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்று கிரகங்கள் ஆறாவது ராசியில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா சூரியன் ஆறில் இருப்பதும், வக்ரமான ராகு ஆறில் இருப்பதும், சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் அடைந்திருப்பதும் இன்னல்களை எதிர்கொண்டு சமாளித்து வெற்றி பெறும் வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால வருமானம், பணத்தை எதிர்கால முதலீடாக மாற்றிக்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டில் கேது இருப்பதால் நிம்மதி தேடி கோவில்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று இந்த காலகட்டங்களில் பார்வையிடுவதால் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் தவிர்த்து விட முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. எந்த முயற்சிகள் செய்தாலும் எச்சரிக்கையோடும் முன்னேற்பாடோடும் செய்ய வேண்டுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல பிரச்சனைகள் உண்டு. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன்கள் குறித்து குழப்பங்கள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லுவது அது விவகாரமாக மாறிவிடும். அதனால் யாருக்கிட்டையும் எதற்காகவும் உங்களுடைய சொந்த கருத்துக்களை நீங்கள் சொல்ல வேண்டாங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. சில தருணங்கள்ல பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டியிருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் குரு அமர்ந்து சில தருணத்துல ராசிநாதன் ஆகிய சுக்கிரனும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. குடும்ப பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. கூடுமான வரையில் தேவையற்ற தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவசரப்பட்டும் தீர விசாரிக்காமல் தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடும் என்பதால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. இந்த துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்கு உதவ பிறரிடம் பணம் வாங்கி கொடுக்க வேண்டாம். எக்காரணத்தை கொண்டும் பிறருக்காக அவசியமாகும் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளது. கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க இருக்குதுங்க. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. ராகு உஷ்ண சம்பந்தமான பாதிப்பு அளிக்கக்கூடியவர். குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது அவசியங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இக்காலகட்டங்களில் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சி மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல இக்காலகட்டங்களில் பணிகளில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு தவறுகள் பெரும் பிரச்சனைகளில் கொண்டு விடக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இந்த சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல் துலாம் ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ரகு ராகு உங்களுக்கு பரிபூரண அனுகூலமான நிலையில இருப்பதால நல்ல விற்பனையும் லாபமும் கிடைக்க இருக்குது. புதிய விற்பனை முயற்சிகள் முதலீடுகளை நீங்க தற்போது தாராளமாக ஈடுபடலாங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. சக அதே போல் சந்தை நிலவரம் அடிக்கடி உதவிகரமாக நகர இருக்குது. ஒரு சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புள்ளதையும் அதே போல அரசியல் துறையில் சேர்ந்து வல் உங்களுடைய உற்பத்தி அளவோடு அதிகரித்துக் கொள்ளலாங்க. ஒரு சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் பிரமுகர் ஒருவருடைய ஆதரவு உங்களுடைய வியாபார அபிவிருத்தி உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனுக்கான அதிபதி சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு பிரதான அதிபதியாவார் என புராதன ஜோதிட கிரகங்கள் வலியுறுத்தியிருக்கு. இங்கே காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் உண்டுங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்வது எதிர்பாராத முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது க உங்களுடைய கல்வி முன்னேற்றம் நீடிக்குது. இருப்பினும் சந்தர்ப்ப சூழ்நிலையினால தவறான நட்புகளால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால முன்கூட்டியே கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அளவுக்கு மீறிய நெருக்கத்துடன் பழகுவதை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. விடுதிகளில் தங்கி படிக்கும் மாணவ மாணவியர் தாங்கள் உண்டு தங்களுடைய படிப்புண்டு என்று விலகி இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் செவ்வாய் உன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. வயல் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இரவு நேர பணிகளின் போது சற்று அது ஜாக்கிரதையாக இருப்பதன் அவசியத்தை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள தருணத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ளதால சனி பகவானுடைய நிலையினால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ளதால் குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமாக கவலை ஏற்படுங்க. இருந்தாலும் இவை நீடிக்கும் என்பது இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருவொற்றியூர் ஸ்ரீ வடிவுடையம்மன் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.